கிளாம்பாக்கத்தில் பேருந்து முனையத்தை உருவாக்கி தென் மாவட்டங்களுக்கு பேருந்துகளை இயக்கி பண்டிகை கால கூட்டத்தையும் போக்குவரத்து நெரிசலையும் குறைக்க அதிமுக ஆட்சியில் மகத்தான திட்டம் உருவாக்கப்பட்டது. பயணிகளுக்கு தேவையான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அம்மா மினி கிளினிக், அம்மா மருந்தகம், அம்மா உணவகம், அரசு ஆம்புலன்ஸ், அதேபோன்று முறையான வடிகால் வசதி, அனைத்து பேருந்துகளும் உள்ளே வந்து செல்லும் அளவிற்கு தகுதியான பேருந்து முனையம் அமைக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் எந்த நோக்கத்திற்காக கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் தொடங்க வேண்டும் என்று அச்சாரம் போடப்பட்டதோ அதற்கு எதிர்மறையாக விடியா திமுக அரசு அவசர கதியில் திறந்து வைத்ததால் அரைக்குறை ஆடையோடு நிற்பது போல் நிற்கிறது கிளாம்பாக்கம் பேருந்து முனையம். கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக மக்கள் படும் துயரங்களை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. முறையாக பேருந்துகள் உள்ளே வருவதில்லை. பேருந்துகள் எங்கே செல்கிறது என்கிற பெயர் பலகை கூட இல்லை. பேருந்து நிலையத்திற்குள் குடிநீர் குடிக்க டம்ளர் இல்லை. அரசு மருத்துவமனை இல்லை, அரசு மருந்தகம் இல்லை, அரசு ஆம்புலன்ஸ் இல்லை. ஊனமுற்றோர்கள் பேருந்துகளில் ஏறுவதற்கான சாய்தள நடைமேடைகள் இல்லை. கிலோமீட்டர் கணக்கில் உள்ளே நடந்து செல்ல வேண்டிய அவலம். தனியார் ஆம்னி பேருந்துகள் பராமரிப்பதற்கு இடமில்லை. அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் குளிப்பதற்கு தனி இடமில்லை. பேருந்துகளை சுத்தம் செய்வதற்கான இடங்கள் அமைக்கப்படவில்லை. சாதாரண மக்கள் தங்களுடைய பசியை ஆற்றிக்கொள்ளும் அளவிற்கு உணவு விடுதிகள் இல்லை. சிறு வியாபாரிகள் உள்ளே செல்ல முடியவில்லை. கடைகளை திறக்க சி எம் டி ஏ அனுமதி கிடைக்கவில்லை. மழைக்காலம் வந்தால் படகு சவாரிதான். இப்படித்தான் உள்ளது கிளாம்பாக்கம் பேருந்து முனையம். இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான edappadi k palanisamy சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் சிறு சிறு குறைகள்தான் இருக்கிறதென்றும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் என்பது சொர்க்கம் போல உள்ளது, வாங்க நேரில் அழைத்து சென்று அந்த சொர்க்கத்தை காட்டுகிறோம் என்கிறார் ஸ்டாலின். ஐநூற்று இருபது வெற்று தேர்தல் வாக்குறுதிகளை கூறி முதலமைச்சரான ஸ்டாலின் இன்னும் ஒன்றை கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. சரி, அது போனால் போகட்டும் என்றால் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக கிளாம்பாக்கம் என்ற ஊருக்கு கலவரம் பாக்கம், பஸ் கிளம்பாத பாக்கம் என பெயர் வைக்கும் அளவிற்கு பொதுமக்கள் துயரங்களையும் சிரமங்களையும் அனுபவித்து வருகின்றனர். கருணாநிதி சிலையை வைக்க காட்டிய ஆர்வத்தை பேருந்து முனைய கட்டுமானத்தில் விடிய அரசு துளியும் காட்டவில்லை. இதையெல்லாம் ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆனால் முதல்வர் இதையெல்லாம் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. முதலீடு செய்ய ஸ்பெயினில் இருந்தார். அதனால்தான் இப்படி வாய்க்கு வந்ததை உளறி கொட்டுகிறார். கிளாம்பாக்கம் பேருந்து முனைய சர்ச்சை எப்போது முடிவுக்கு வரும் என்பதே மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. NewsJ செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கோ ஜெயக்குமார்.